அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது என்றாள் ஔவை. நம்மில் பலரும் ஔவையாரை தவறாக புரிந்திருக்கிறோம். ஔவையார் மனிதர்களை துன்புறுத்தத்தானே செய்கிறார், துன்பப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை சொல்லத்தானே செய்கிறார் என்று சொல்கிறோம். ஏன் ஔவையார் எப்படி கூன் குருடு செவிடு பேடு என்று சொல்லலாம்? இது மனிதர்களை கஷ்டப்படுத்தும் அல்லவா? அதை கேட்கிற போது சிலருக்கு எவ்வளவு மனம் வலிக்கும். ஔவையாரும் ஆக தவறான வார்த்தைகளை பயன்படுத்திதானே இருக்கிறார் என்று சொல்கிறோம். உண்மை அதுவல்ல. ஔவை அப்படி சொல்லவே இல்லை. ஔவை சொன்னது கூன் குருடு செவிடு பேடுதான். ஆனால் நாம் சொல்லக்கூடிய பொருள் அல்ல. ஔவை சொன்ன கூன் எது தெரியுமா? மனதளவிலே பலரும் கூனி குறுகி போயிருக்கிறோம். ராமாயணத்தை எடுத்து பாருங்கள். ராமாயணத்திலே கூனி உடல் கூனியதால் கூனி என்று நாம் சொல்லவில்லை, அவள் அவளுடைய எண்ணங்கள் கூனி போயிருந்தது. அவள் உடல் தோற்றத்தால் கூனி இருந்தாலும் அவள் மனத்தோற்றம் எப்படி தெரியுமா இருந்தது? சிறு பிள்ளையாக இருந்த ராமன் தெரியாத ஒரு செயலாக அவள் முதுகிலே சிறு கற்களை எறிந்து விளையாடி விட்டார். ஒரு குழந்தையின் மனம் என்று எண்ணுவதற்கு அவளுக்கு எண்ணம் வரவில்லை. என் உடலில் கல்லறிந்த இவனை பழிவாங்கியே தீருவேன் என்று நினைத்தாளே, அவள் மனதால் கூனி போனாள். அதைத்தான் ஔவை சொன்னாள் கூன் என்று. மனதால் ஒருவன் கூன் இல்லாமல் பிறப்பது மிக மிக அரியது. எல்லோரும் பிறக்கிறோம், எல்லோருக்கும் சேவை செய்ய வேண்டும் என்கிற எண்ணமா வருகிறது? ஒரு சிலருக்குத்தானே வருகிறது. ஆக அந்த எண்ணம் வரவில்லை என்றால் மனதளவில் நீ கூனி போகிறாய். கூன் குருடு என்று சொன்னாள் ஔவை. நவீன யுகத்திலே ஒரு கவிதை உண்டு. கண் இல்லாதவர்கள் கையேந்தும் போது நாமெல்லாம் குருடர்கள். அவர்கள் குருடர்கள் அல்ல. கண் பார்வையற்று இயற்கையின் விளைவாக பிறக்கக்கூடிய ஒருவனை இந்த சமூகம் கையேந்தி நிற்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுகிற போது அவன் ஞானக்கண் உடையவனாக மாறுகிறான். அதை பார்க்கிற நாம் கண் பார்வையற்றவர்களாக போகிறோம். இதைத்தான் ஔவை சொன்னாள். ஒருவன் துன்பப்படுகிற போது அதை பார்த்துவிட்டும் நீ எதையும் உதவி செய்யாமல் இருக்கிறாய் என்றால் நீ மனதளவிலும் கண்ணளவிலும் குருடனாக மாறிப்போகிறாய். செவிடு என்று சொன்னால் இந்த உலகத்தில் கேட்பதற்கு ஆயிரம் நல்ல விஷயங்கள் இருக்கிறது, அதையெல்லாம் கேட்காமலே நீ இருந்து விட்டால் நீ செவிடாகி போகிறாய். இதைத்தான் ஔவை கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது என்றாள். நம்மில் பலரும் ஔவையையும் தவறாக புரிந்து கொண்டோம். நம்முடைய பல முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த வாசகங்கள் பலவற்றையும் தவறாகவே புரிந்து கொண்டோம். ஔவை சொன்னதை தான் புரியவில்லை. இனி வரக்கூடிய காலங்களிலாவது நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு பழமொழியை கொண்டு வந்தார்கள்.